ஹாய் ஹாய் வணக்கம். அப்பா. வணக்கம் வணக்கம் உறவுகளே, வணக்கம். ஹாய் வணக்கம் சிவம் சுரேஷ் ஹாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஷர்மா ஹாய்ங்க. ஹாய் ஹாய் வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? வணக்கம் உறவுகளே. ஹிந்தி தமிழ் தாங்க தெரியும், ஹிந்திலாம் எனக்கு தெரியாதுங்க. ஹாய் ரவிக்குமார் ப்ரோ, ஹாய் வணக்கம். ஹிந்தினுங்க ஒன்றுமே தெரியாதுங்க, தமிழ் மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. You name? என்னுடைய நேம் கலைங்க. பாய், டேக் கேர். ஓகேங்க, பாய், டேக் கேர். ரொம்ப மகிழ்ச்சி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. Welcome to live. Like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Don't bad comments போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் அக்கா, வணக்கம். எம்கே ப்ரோ, அசஹர் ஷார்ட்ஸ் ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். You from ஈரோடுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்களை பற்றி சொல்லுங்கள் ரவிக்குமார் ப்ரோ. எம்கே ப்ரோ வணக்கம். எம்கே ப்ரோ வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர், வாங்க மதன் ப்ரோ ஹாய் வணக்கம். கோயம்புத்தூர் ஓகே. அக்கா நீங்கள் எப்போ தூங்குவீங்க? தூங்கணும் எம்கே ப்ரோ, டைம் ஆயிடுச்சா? Like done, thank you Madan bro, thank you. சாப்பிட்டீங்களா மதன் ப்ரோ? சாப்பிட்லன்னு சொன்னீங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special? Like done, thank you. Chennai name you age? என்னங்க ஏஜ் எல்லாம் கேட்குறீங்க? அது எதுக்குங்க நமக்கு? இப்போ தான் பெருங்களத்தூர் இறங்குனேன், அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்களா? Okay okay bro.
11:17 அக்கா. ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவேன் MK bro. Hi Madankumar bro அப்படிங்கிறாங்க. கலை சொல்லுங்க பாமா சிஸ்டர், இருக்கிறேன். வாங்க சந்தோஷ் ப்ரோ வணக்கம். Like done, thank you thank you sister. Hi MK bro, you phone okay அக்கா. ஒன்றுமே புரியல ரவிக்குமார் ப்ரோ நீங்கள் சொன்னது. இதில் அழகா இருக்கீங்க. Thank you sister. அதில் அதான் சொன்னேனே சிஸ்டர், அதில் அந்த அளவுக்கு தெரியாது சிஸ்டர், கேமரா போயிடுச்சு. ஹலோ வணக்கங்க. ஹலோ முகமது ப்ரோ வணக்கம். வணக்கம் வணக்கம் அனைவருக்கும். டுமாரோ பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா, லீவாக்கா? ஸ்கூல் இருக்குது எம்கே ப்ரோ, ஏன் leave? Okay sister, bye, good night. Okay okay Madan bro. Rest எடுங்க மதன் ப்ரோ, சாப்பிடுங்க. எம்கே.